ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். நீங்களும் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, மகா கந்த சஷ்டி விரதத்தோட 6வது நாள் soorasamharam அன்னைக்கு ஈவினிங் நான் என்னென்ன பண்ணினேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இருந்து வந்து மலையத்வஜனுக்கும் காஞ்சனமாலை அம்மாவுக்கும் குழந்தையாக வந்து போர்க்கலைகள் எல்லாம் கற்றுக்கொண்டு அவளும் போர் புரிஞ்சு முதலாக வெட்கி தலை குனிகிறாள்.
Soorasamharam அன்னைக்கு எங்கேயும் நாங்கள் கோயிலுக்கு போகல. கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் லேட்டாக தான் பண்ணுவாங்க. போயிட்டு நம்ம வீட்டுக்கு வந்து சாமி கும்பிட்றதுக்கு டைம் ஆயிருன்னு சொல்லிட்டு லைவில் வீட்டில் இருந்து திருச்செந்தூரோடதை டிவியில் பார்த்துட்டோம்.
வெட்கம் வந்து விட்டது, நாணம் வந்து
6 மணிக்கு முன்னாடியே தாரகாசுரன், சிங்கமுகாசுரன், சூரபத்மனை வந்து முருகன் வந்து வதம் செஞ்சுட்டாரு. முடிஞ்சதும் வீடு ஃபுல்லாகவே நான் வலிச்சு விட்டுட்டேன்.
ஆ வரேங்க, காலைல வரேங்க.
வலிச்சு விட்டுட்டு நாங்கள் 4 பேருமே குளிச்சிட்டோம்.
சரிங்க.
அவங்க 2 பேர் குழந்தைங்க அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு மேலுக்கு மட்டும் குளிக்க வச்சுட்டேன். நாங்கள் 2 பேரும் தலைக்கு குளிச்சிட்டோம். வந்ததும் சாமிக்கு பிரசாதம் செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். சாமி பார்த்திங்கன்னா வதம் செஞ்சுருக்காரல்ல, அவரை வந்து குளிர் வைக்கிறதுக்காக நம்ம பிரசாதமாக தயிர் சாதம் வைக்கணும். இன்றைக்கி திருச்செந்தூரில் பார்த்திங்கன்னா திருப்பாகம் பிரசாதமாக கொடுப்பாங்க. அதுவும் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். நான் பார்த்திங்கன்னா 7 நாள் விரதம் இருந்தேன். இன்றைக்கி வந்து சாமிக்கு பிரசாதம் வச்சு சாப்பிட்டு நாளைக்கு தான் நான் விரதத்தை முடிப்பேன். வீட்டில் வெண்ணெயாக தான் இருந்துச்சு, நெய் காலியாக இருந்தது. அதனால உருக்கிடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தேன். அது ஸ்பூனை விட்டு விடவே இல்லை, அப்படியே தான் வச்சு உருக்கி அதுக்கப்புறம் கடைசியில் தான் ஸ்பூனே வந்துச்சு. சைடில் பார்த்தீங்கன்னா அப்படியே பாப்பாவுக்கு கூழும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சின்ன பாப்பாவுக்கு பசியாச்சுன்னு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. திருப்பாகம் செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எல்லாருமே நெய் சாப்பிடுவீங்க அப்படின்னா ஃபுல்லாக நெய்யே யூஸ் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் நெய்யே பிடிக்காது. அதனால நான் என்ன பண்ணேன்னா 1/4 கப் நெய் எடுத்துகிட்டு 3/4 கப் ஆயில் எடுத்துருக்குது. வாசனை இல்லாத ஆயில் எடுத்துக்கோங்க. 1 கப் நெய் இல்லைன்னா ஆயிலு. அதே கப்பில் 1 கப்பு கடல மாவு சேர்த்துக்குங்க. அதே கப்பில் 1 கப்பு முந்திரி நல்லா அரைச்சது சேர்த்துக்கணும். நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வைங்க, இல்லைன்னா சீக்கிரம் அடி பிடிச்சிக்கும். அதே கப்பில் 1 கப் பால் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. அதே கப்பில் 2 கப்பு சர்க்கரை சேர்த்திக்கிங்க. நல்லா கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா அவ்வளோதான், திருப்பாகம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது தயிர் சாதம் பார்க்கலாம். எப்போவும் நீங்கள் சாப்பாட்டுக்கு ஊற்றுற தண்ணியை விட ஒரு அரை சொம்பு ஒரு சொம்பு தண்ணி ஜாஸ்தியாக ஊற்றுங்க. 2 விசில் எக்ஸ்ட்ரா விடுங்க, நல்லா குழஞ்சிடும். அப்படி குழையில அப்படின்னாலும் கொஞ்சம் கரண்டி வச்சு மசிச்சிங்கன்னா அது நல்லா குழஞ்சிக்கும். நான் 1 டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன். அதுக்கு 1/2 லிட்டர் தயிர் கரெக்டாக இருந்தது. நல்லா கொதிக்க வச்ச பால் கொஞ்சம் 1 டம்ளர் ஊற்றிக்கிங்க. காய் சீவுற மிஷினில் இஞ்சி ஒரு துண்டு எடுத்து நல்லா சீவி எடுத்துக்குங்க. அதையும் கூட போட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கிண்டிக்கிங்க. இப்போ இந்த தயிர் சாப்பாட்டுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி அதில் தயிரில் கொட்டி ஒரு கிண்டு கிண்டிக்கிங்க. கொத்தமல்லி தலையை நல்லா அலசி எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து போட்டு கிண்டி எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான், தயிர் சாதம் தயார்.
சாமிக்கு வந்து சர்க்கோணம் கோலம் போட்டு தான் நம்ம தீபம் ஏற்றணும். என்கிட்ட மணப்பலகையெல்லாம் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால நான் தரையிலேயே மஞ்சளில் வலிச்சு விட்டு அதுக்கப்புறம் சர்க்கோணம் கோலம் போட்டு நான் ஏற்றிக்கிட்டேன். இன்றைக்கி 6வது நாள் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி 6 தீபம் ஏற்றி வழிபட்டோம். அபிஷேக பிரியர் அலங்கார பிரியர் முருகர். அதனால் இன்றைக்கி வந்து அவருக்கு பால், தயிர், தேன் இது மூணுலேயும் அபிஷேகம் பண்ணினேன். அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு அலங்காரம் பண்ணி நல்லா தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி பிரசாதம் சாமிக்கும் படைச்சிட்டு நாங்களும் சாப்பிட்டோம். திருப்பாகம் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் செஞ்சுருந்தேன். அது சக்கரை கரையவே இல்லை, பட் டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. நீங்களும் விரதம் இருந்து வழிபட்டீங்களா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.